DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் உடம்புல கட்டிகள் நிறைய பேருக்கு ஏற்படும். இந்த கட்டிகள் எதனால் ஏற்படுது? இந்த கட்டிகள் வராமல் தடுக்க முடியுமா? இந்த கட்டிகள் வந்தால் என்ன மருந்து எடுத்தால் இந்த கட்டிகள் வந்து கரையும், திரும்ப நம்ம வராமல் பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நிறைய கட்டிகள் உடம்புல பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அங்கங்கே தடித்து காணப்படும். தோல் தோலுக்கு மேலே பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கும். அது ப என்ன சொல்லுவாங்க, லைப்போமா அப்படிம்பாங்க, கொழுப்பு கட்டி அப்படிம்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா செபேசியஸ் சிஸ்ட் அப்படிங்கிற ஒரு கட்டி, செபேசியஸ் சிஸ்ட் அது வந்து நல்லா வீங்கியிருக்கும். உடம்புல எந்த பகுதியில் வேணாலும் வரலாம், தலையில் வரலாம், உடம்புல எந்த பகுதியில் வேணாலும் வரும். அந்த கட்டியில் பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு கரும் புள்ளி இருக்கும். அந்த கரும்புள்ளி இருந்ததுன்னா அது செபேசியஸ் சிஸ்ட். அடுத்தது பார்த்திங்கன்னா வார்ட் அப்படின்னு சொல்லலாம், அதாவது மரு. அடுத்தது நியூரோ ஃபைப்ரோமா, இந்த நெல்லிக்காய் மாதிரி, இந்த அருநெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த அருநெல்லிக்காய் மாதிரி தலையிலிருந்து பாதம் வரை உள்ளங்கை, உள்ளங்கால், முகம், உடம்பின் மொத்த பகுதியிலுமே இந்த நியூரோ ஃபைப்ரோமா அப்படிங்கிற கட்டி வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அடுத்தது வந்து லிம்ப் நோட்ஸு, அப்போ செர்விக்கல் லிம்ப் நோட்ஸு, இப்படி நிறைய இடங்களில் இன்கோயினல், இப்படி பல்வேறு பகுதிகளில் உடம்புல வயிற்று பகுதியில் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிணநீர் கட்டினுடைய வீக்கம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அடுத்தது இரத்த கட்டு, இரத்த கட்டிகள் அடிபடுறதுனால வரலாம், அல்லது இரத்த உறைதல்னால ஏற்படலாம், அல்லது ஹெமாஞ்சியோமா அப்படிங்கிற ஒரு கட்டி கூட இந்த உடம்புல வந்து எந்த பகுதியில் வேணாலும் ஏற்படலாம். மூளையில், கிட்னியில், இப்படி எந்த பகுதியில் வேணாலும் வேண்டுமானாலும் இந்த ஹெமாஞ்சியோமா அப்படிங்கிற அந்த இரத்த கட்டி வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இது ஏன் வருது? நம்மளுடைய உணவு பழக்கம், நம்மளுடைய வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல், இது ரெண்டு தான் எல்லா நோய்களுக்குமே அடிப்படை காரணம். இந்த உணவு மாற்றம், நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், வாழ்க்கை முறை மாற்றம் தான் இந்த கட்டிகள் வருவதற்கும் காரணம். உணவு முறை மாற்றம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நாம் என்ன உணவு சாப்பிட்றோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனித்து பார்க்க வேண்டிய இது. வீட்டில் சாப்பிட்றோமா? வீட்டில் சாப்பிட்டா அறுசுவை நிறைந்த உணவுகளை எடுக்கிறோமா? அந்த அறுசுவை உணவு அப்படின்னு சொன்னால் கீரை, காய், பயறு, பழங்கள், தயிர், மோர், தண்ணி, இதெல்லாம் கரெக்டாக எடுக்கிறோமா? உணவில் நெய் சாப்பிட்றோமா? வேண்டிய அளவு சாப்பிட்றோமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போ சாப்பிட்றோம், எவ்வளவு சாப்பிட்றோம் அப்படிங்கிறது முக்கியம். எத்தனை வேளை சாப்பிட்றோம் அப்படிங்கிறது முக்கியம். ரெண்டு வேளை சாப்பிட்டா போதுன்றாங்க, அதிகபட்சம் மூணு வேளை உணவு போதுமானது. ஆனால் மூணு வேளையை தாண்டி நான்கு வேளை, ஐந்து வேளை, ஆறு வேளை கூட தொடர்ந்து சாப்பிட்ற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. அதனால தான் இன்றைக்கி உடல் பருமன் நோய், அதே போல் சர்க்கரை நோய், இதய பாதிப்பு, அதே போல் மூட்டு வலிகள், ஆஸ்துமா, இப்படி எல்லா நோயுமே இந்த உணவு மாற்றங்களால் தான் நமக்கு ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த உணவு முறை மாற்றமும் வாழ்க்கை முறை மாற்றமும் நமக்கு என்ன ஆகுது, உடம்புல பல்வேறு இடங்களில் கட்டிகளை உருவாக்குகின்றது. இந்த கட்டிகள் வராமல் தடுக்கணும்னா உணவை ஒழுங்குபடுத்துங்க, வாழ்க்கை முறையை முறைப்படுத்துங்க. வாழ்க்கை முறைனா சரியான நேரத்துக்கு சாப்பிட்றது, சரியான நேரத்துக்கு வேலையை செய்கிறது, சரியான நேரத்துக்கு ஓய்வெடுக்கிறது, சரியான நேரத்திற்கு உறங்குவது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் சுய ஒழுக்கம், நம்மளுடைய பர்சனல் ஹேபிட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் சரியாக இருந்தால் இந்த கட்டிகளை வந்து வராமல் நம்ம தடுக்க முடியும். வந்துருச்சு சார், நான் என்ன பண்ணணும், என்ன மருந்து எடுத்தால் அதை குறைக்க முடியும்? கொடிவேலி சித்திர மூலம்னு சொல்லுவாங்க. கொடிவேலி அப்படிங்கிற ஒரு மூலிகை சித்திர மூலம். இந்த கொடிவேலியில இருந்து தயாரிக்கக்கூடிய எண்ணெயை வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த கொழுப்பு கட்டி இருந்தாலும் சரி அல்லது செபேசியஸ் சிஸ்ட் இருந்தாலும் சரி, அது வாட்டாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, மேல் பூச்சாக அதை பயன்படுத்துவாங்க. உள் மருந்தாக உலோகம் சேர்ந்த மருந்துகள், உபரசம் பாடானங்கள் சேர்ந்த மருந்துகளை மருத்துவர் ஆலோசனையோடு அது தொடர்ந்து ஆறு மாதம், ஒரு வருடம் அல்லது இரண்டு மூன்று வருடம் அந்த கட்டியினுடைய தன்மையை பொறுத்து அந்த மருந்துகளை வந்து மருத்துவர் ஆலோசனையோடு நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டு அந்த கொடிவேலி எண்ணெய் சித்திர மூலையிலிருந்து தயாரிக்கப்படுகின்ற அந்த எண்ணெயை மேல் பூச்சாக பயன்படுத்திட்டு அதுக்கு பிறகு மலக்கட்டு இல்லாமல் நம்ம வச்சுக்கிட்டா இந்த உடம்புல ஏற்படக்கூடிய கட்டிகளை வந்து வராமல் நம்ம தடுக்க முடியும். கட்டிகள் ஏற்பட்டாலும் எளிய முறையில் இந்த உலோக உபரச மருந்துகள் மூலமாக, அடுத்தது பார்த்திங்கன்னா அமுக்கரா மாத்திரை, திரிகடுகு மாத்திரை, காஞ்சனார குக்லு அப்படிங்கிற மாத்திரை மூலமாக எளிதில் நம்ம குணப்படுத்தலாம். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.